இல்ல, ராகுல் டெவாட்டியா ஒரே ஒரு ஓவர்ல 30 ரன் அடிச்சு ஜெயிச்சாப்டி.
அதோட முடிஞ்சது.
அதுக்கப்புறம் அவரை நல்ல கொள்ள காசுக்கு போட்டு எடுக்கணும்னு எடுத்தாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் ஆனா ஃபீல்டிங் நல்லா பண்றாரு.
ம், ம்.
முன்னாடி பந்து போட்டு இருந்தா இப்ப பந்தும் போடுறது இல்ல.
ம், ம். என்ன?
எனக்கு தெரிஞ்சு hardik pandya இருந்த ஜிடிலையுமே பாத்தீங்கன்னா ஷாருக் கான் அந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
இது வரைக்கும் அவங்களுக்கு கொடுத்த சான்ஸ் அவங்க எது பெருசா எதுவும் பண்ணவே இல்லை.
பண்ணல. ம்.
ஈவன் போன வருஷமே ஒரு மேட்ச் அமைஞ்சிச்சு கிட்டத்தட்ட.
ம்.
சரி ஷாருக் கான் முடிச்சு கொடுத்துருவாரு, அந்த இதை தீர்த்துருவாருன்னு பார்த்தோம், அதுலயும் சொதப்பிட்டாரு.
இல்ல. ம், ம். ஆமா, 3 பிளேயர் வாங்கிட்டாங்க இங்கிருந்து. ரஹானே, பத்திரனா அண்ட் ஃபிஸ் 3 பேர் வாங்கியிருக்காங்க. அண்ட் கொல்கட்டாவோட டாப் சிஎஸ்கே வாங்கணும்னு நினைச்ச கேமரூன் கிரீனும் இங்க தான் இருக்காரு.
ரச்சின் ரவீந்திரா விட்டீங்க.
அமேசிங். சப்ஸ்டியூட்ல இருக்கிற பிளேயர்ஸ் யாராச்சும் ஒருத்தர் இம்பாக்ட் வரணும் அப்படின்னா ஆகாஷ் தீப்பும் உம்ரான் மாலிக்கும் இருக்காங்க. உம்ரான் மாலிக் வந்து அவங்க எந்த அளவுக்கு அவரோட ஃபிட்னஸ் அண்ட் அந்த அந்த கேள்விகள்லாம் இருக்கு, அதை விட்டுருங்க. ஆனா ஆகாஷ் தீப் இருக்காரு. ஆகாஷ் தீப் வந்து ஒரு ரிலையபிளான இந்தியன் பேசர் அப்படின்னும் போது வைபவ் அரோரா உங்களுக்கு பவர் பிளே பவுலிங். ஆகாஷ் தீப்பும் ஹர்ஷித் ராணாவும் ஈச் ஒன்னு ஒரு ஒரு ஓவர் போடுறாங்க பவர் பிளேல அப்படின்னா அதுவே போதுமானதா இருக்கும் உங்களுக்கு.
ஒன்னு டிசி இன்னொன்னு கேகேஆர்.
ஓகே.
ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு அந்த ஸ்குவாடாவும் பார்க்கலாம், அந்த ப்ராபபிள் லெவனாவும் வந்துட்டு ஒரு நல்ல டீமா இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து கப்பு ஜெயிப்பாங்களா எனக்கு தெரியாது. பட் ஆனா வந்து போன வருஷம் ஜிடி பண்ணாங்கல்ல, ஆரம்பத்துல ஒரு நம்பர் 1 வரைக்கும் அந்த பிளே ஆஃப்க்கு வரதுக்கான அனைத்து தகுதிகளும் இருக்குன்னு தோணுது.
ம். ஆ. ம். மோஷின் கான் வந்து இன்ஜுரி இது எனக்கு வந்து நான் மோஷின் கான் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்கான பவுலரா இருந்தாரு.
ஹைட்டா ஒரு மாதிரி லெஃப்ட் ஆர்ம்லாம்.
சூப்பரான பவுலருங்க மோஷின் கான். ரொம்ப அண்டர் ரேட்டட் அவரு.
பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு எல்எஸ்ஜிக்கு மோஷின் அவரும் தேவைதான், அதே போல ஆவேஷ் கானும் தேவைதான்.
ம். ம். ஆமா. மோஷின் கான் அண்ட் மயங்க் யாதவ் இருக்காங்க. அந்த 2 பேருமே இன்ஜுரி ரொம்ப ரொம்ப ஹைலி இன்ஜுரி ப்ரோன். 2 பேருமே டீம்ல இருந்தாங்க அப்படின்னா எல்எஸ்ஜியோட பவுலிங் அட்டாக் சார்ட்டட் என்ன கேட்டா. மிச்சல் மார்ஷ், மார்க்ரம் அண்ட் பூரன் அந்த டாப் 3 வந்து அவங்களுக்கு நல்லா ஆடினா மட்டும்தான் இந்த டீம் எஸ்கேப் ஆகும். அது மிஸ் ஆயிடுச்சுன்னா அவுட் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அம்பானி யோசிச்சு பாருங்களேன், வீட்டுக்கு வந்திருப்பாரு. என்னப்பா தம்பி, என்னப்பா போயிட்டு வந்தீங்களாப்பா, ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா de kock கூப்பிட்டு வருவாங்க. என்னப்பா 1 கோடி 2 கோடி தான் எடுத்துட்டு போனா de kock கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பை இது. சரதுக்கு முந்தி இவர் சொல்லுவாங்க, இந்த தோனியை சொல்லுவாங்க, சிஎஸ்கே ஃபுல்லா கேப்டன்ஸா இருப்பாங்க. இந்த டீம் பாருங்க எத்தனை பேருன்ட்டு. ரோஹித் ஒரு கேப்டன், சூர்யகுமார் ஒரு கேப்டன், ஹர்திக் அவரே ஒரு கேப்டன், சாண்ட்னர் இருப்பாரு. அண்ட் அதுக்கு அடுத்தது நான் 2 பேரை பாக்குறேன். யாருன்னா அங்கோல்கர்
சர்துல் தாக்கூர் ஒரு கேப்டன் ப்ரோ, மும்பை கேப்டன்.
அவர் இருக்காரு. அதான் இப்போ போல்ட்டோட இடத்துல அஸ்வினி குமார் வந்துட்டார் அப்படின்னா அண்ட் பாயிண்ட் ஆஃப் கன்சர்னா நான் பாக்குறது வந்து குஜராத்தோடைய லோவர் ஆர்டர். அங்க ராகுல் டெவாட்டியா இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு அவரை
இல்ல, ராகுல் டெவாட்டியா ஒரே ஒரு ஓவர்ல 30 ரன் அடிச்சு ஜெயிச்சாப்டி.
அதோட முடிஞ்சது.
அதுக்கப்புறம் அவரை நல்ல கொள்ள காசுக்கு போட்டு எடுக்கணும்னு எடுத்தாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் ஆனா ஃபீல்டிங் நல்லா பண்றாரு.
ம், ம்.
முன்னாடி பந்து போட்டு இருந்தா இப்ப பந்தும் போடுறது இல்ல.
ம், ம்.
அவருக்கு ஏத்த மாதிரியான அமைப்புகளும் நடக்குது. என்னன்னா ஒரு 5 பால் 4 பால் இருக்க மாதிரி போறாரு, 20 ரன்னு 30 ரன்னு வர மாதிரி வருது.
ம். ம், ம்.
ஆனா அடிக்க முடியல. பட் ஆனா இன்னும் ஸ்டில் ராகுல் டெவாட்டியாவும் வச்சிருக்காங்க.
ம், ம். எனக்கு என்னன்னா இங்க ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய சுகர் கோட் பண்ற ஒரு இடம் வேலை வந்து இங்க டாப் ஆர்டர் பண்றாங்கன்னு தோணுது. அது கீழே உள்ள பிளேயர் வாங்க, கிளென் பிலிப்ஸ் ஓகே ரைட், அமேசிங்கான பிளேயர். பட் ஆனால் அவர் எத்தனை மேட்ச் அவரோட கன்சிஸ்டன்சி ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. Washington Sundar well and good. அதுக்கடுத்து ஜேசன் ஹோல்டர் அண்ட் ஷாருக் கானோடைய ரோலு, அண்ட் அடுத்து ராகுல் டெவாட்டியா, ரஷீத் கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட்டத்தட்ட ஒரு lower middle order and middle order வந்து ஒரு லெட்ஸ் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூசிங்கான ஒரு இடத்துல தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே போன சீசன் அந்த டாப் 3 சுகர் கோட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட யாராச்சும் ஒருத்தர் வந்து செஞ்சுரி போட்டு அந்த 18வது 19வது வரைக்கும் கொண்டு வந்துடுவார் கேம்.
ப்ரோ எனக்கு தெரிஞ்சு hardik pandya இருந்த ஜிடிலையுமே பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் அந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு கொடுத்த சான்ஸ் அவங்க எது பெருசா எதுவும் பண்ணவே இல்லை.
பண்ணல.
ஈவன் போன வருஷமே ஒரு மேட்ச் அமைஞ்சிச்சு கிட்டத்தட்ட, சரி ஷாருக் கான் முடிச்சு கொடுத்துருவாரு, அந்த இதை தீர்த்துருவாருன்னு பார்த்தோம், அதுலயும் சொதப்பிட்டாரு.
இல்ல.
அந்த பார்த்தோம்னா ரஷீத் கான் காப்பாத்திடுவாரு. இங்கிட்டு hardik pandya விட்டா ஒன்று அப்பையிலேருந்தே சொல்றேன், அதுதான் சொல்றேன், யாரோ இந்த நடுவுல இருக்கிற அந்த பார்ட்டை காப்பாத்துறாங்கன்னா ஒண்ணு ரஷீத் கான் இல்லைன்னா ஓப்பனிங்.
ஆமா. மேல ஓப்பனிங்ல இந்த மிடில் ஆர்டர் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. பட் ஆனா அது இது வரைக்கும் அந்த கிரைசிஸ் சுச்சுவேஷனுக்குள்ள அந்த குஜராத் டீம் போகல அப்படின்றனால பெருசா வெளியே பேசப்படுறதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ பாப்போம், போக போக நமக்கு அது தெரிய வரும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்தது நேராக கே போக வேண்டியதான். ஏ அப்போ அடுத்த இடையில எந்த ஆல்பபெட்டுமே இல்லை போல, HIJK அங்கே வரைக்கும் போகுது. So Kolkata Knight Riders. Kolkata Knight Riders வந்து எனக்கு இந்த சீசன்ல one of the best performers இந்த ஆக்ஷன்ல அப்படின்ற மாதிரி நான் பர்டிகுலராக பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அவங்களுக்கு இந்த சீசன் கிளிக் ஆச்சு அப்படின்னா they might go on and win the cup அப்படின்ற மாதிரியும் நான் சொல்லுவேன். ஒரு கௌதம் ஓகே ஓகே கௌதம் கம்பீர் இல்லாமல் கேட்கறது வரைக்கும் கப் வின் பண்ணதே இல்லைன்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான fact.
அங்கதான் கௌதம் கம்பீர் இல்லையே. கண்டிப்பாக 2024 Shreyas Iyer
So coming back to the அடுத்தது
மென்டார் பண்ணவர். சரி விடுங்க, நானே சொல்
கொல்கட்டா நைட் ரைடர்ஸ்ல. ஆனா நான் இங்க பாக்குற ஒரு பெரிய இது என்னன்னா டாப் ஆர்டர்ல ஆமா 3 பிளேயர் வாங்கிட்டாங்க இங்க இருந்து, ரஹானே, பத்திரனா அண்ட் ஃபிஸ் 3 பேர் வாங்கியிருக்காங்க.
ப்ரோ குட்டி சிஎஸ்கே ப்ரோ. அது இப்ப
அண்ட் கொல்கட்டாவுடைய டாப் ஆமா 4 பேர் இருக்காங்க.
ரச்சின் ரவீந்திரா விட்டீங்க.
அண்ட் சிஎஸ்கே வாங்கணும்னு நினைச்ச கேமரூன் கிரீனும் இங்கே தான் இருக்காரு. அமேசிங். ஓகே, ஸோ கொல்கட்டாவுடைய டாப் ஆர்டர்ல தான் அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்துட்டாங்கன்னு தோணுது. Finn Allen, Rachin Ravindra, Tim Seifert and Cameron Green. Cameron கிரீனோட role தான் இங்கே பெரிய கேள்விக்குறியாக்கப்படுமோன்னு தோணுது. ஏன்னா ஃபின் ஆலன் அண்ட் சைஃபர்ட் வந்து let's say அவங்க 2 பேரும் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா சைஃபர்ட் அண்ட் ஆமா அப்படின்ற மாதிரி வைக்கலாம்.
ரச்சின் ரவீந்திரா, ஃபின் ஆலன்.
இல்லை சைஃபர்ட் அண்ட் நரைன் வைக்கலாம். இந்த 4 பேர்ல ஏதோ 2 பேர் வந்து ஓப்பனிங் ஆடுவாங்க, மிச்ச 2 பேர் கண்டிப்பா they have to sit out அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. ஏன்னா கேமரூன் கிரீன் கண்டிப்பா ஆட போறோம். 25 கோடி கொடுத்துட்டு சும்மா உட்கார வைக்கிற வேலைகள் வந்து இந்த இடத்துல நடக்காது அப்படின்றது எனக்கு தோணுது. நரைன், ஃபின் ஆலன், ரச்சின், சைஃபர்ட் இந்த 4 பேர்ல யாராச்சும் 2 பேர் வெளியே உட்கார போறாங்க.
இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், கேமரூன் கிரீன் வந்து ஆல்ரவுண்டர் கிடையாது, வெறும் பேட்டர்
அப்படிதான் சொல்றாங்க. பாப்போம் எவ்வளவு போகுதுன்னு.
ப்ரோ. இல்ல ப்ரோ சத்தியமா, ஏன்னா அவர் இன்ஜுரி அந்த சர்ஜரி அதெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. ஆஸ்திரேலியாலே பெருசா பந்து போறது இல்லை இப்போலாம். அவரை
மேபி லைக் at least ஒரு ஸ்டாப் கேப் மாதிரி 1 or 2 overs கூட அப்படி கூட போக மாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
அப்புறம் hardik pandya மாதிரி ஒரு வருஷம் ஆளே காணாம போக வேண்டியதுதான்.
ஸோ அதனால மேபி லைக் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் இதில் இன்னொன்று நான் பார்க்குறது என்னன்னா, நரேன் அண்ட் சைஃபர்ட் தான் என்னுடைய ஐடியல் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா நரேன் வந்து கண்டிப்பாக they're not gonna drop him. Finn Allen, Rachin, Seifert இந்த 3 பேர்ல யாராச்சும் ஒருத்தரை ட்ராப் பண்ணுவாங்கன்னு தோணுது. ரச்சின் அண்ட் இதில் இன்னொரு நோட்டபுளான விஷயம் என்னன்னா, விக்கெட் கீப்பர்ஸ் எங்கள் டீமில் கம்மி. ஸோ சைஃபர்ட் தான் எனக்கு தெரிஞ்சு அந்த ரோலை ஆக்கியபை பண்ணுவாருன்றது எனக்கு தோணுது. அண்ட் ரமன்தீப் சிங் இருக்கிறாரு. ஸோ பார்ப்போம் எந்த மாதிரியான விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்னு. ரகுவன்ஷிக்கு விக்கெட் கீப்பிங் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரியான சில இன்ட்ரெஸ்டிங் கேள்விகளும் இருக்கு. ஸோ அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
பட் ஆனால் பவுலிங் யூனிட் செம்மையா இருக்கு.
பவுலிங் யூனிட் இங்கே வந்து அமேசிங்காக இருக்கு. எனக்கு கேட்டால் அவங்களுக்கு வருண் சக்கரவர்த்தி அண்ட் நரேன் 8 ஓவர் விட்டுருவாங்க.
சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி அந்த காம்போ வந்து அழிக்க.
அந்த 8 ஓவர் தொட்டவே முடியாது.
அடுத்து இந்தியாவின் எதிர்காலம் ஹர்ஷித் ராணா,
ஹர்ஷித் ராணா இருக்காரு. வைபவ் அரோரா ஓப்பனிங்லேயே பிரிச்சிருவார். ஓப்பனிங்லேயே இந்த பவர் பிளேல 3 ஓவர் போட்டுருவாருங்க வைபவ் அரோரா. அமேசிங்காக ஸ்விங் ஆகும் அவரோட பால். 3 ஓவர் கண்டிப்பாக போட்டுருவாரு. பத்திரானா வந்து மிடில் அண்ட் டெத்தில் அவர் பார்த்துப்பாரு.
பிராவோ வேற இருக்காரு. ஸோ அதனால நல்ல ஒரு இது போகும், அங்கே ரேப்போ இருக்கும். ஆஃப்டர் எனக்கு தெரிஞ்சு 10க்கு அப்புறம் அந்த கொடுத்து அப்படியே போவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒன்று இருக்குது. அண்ட் அடுத்து நீங்கள் இது பார்த்துருங்களேன், பின்னாடி சப்ஸ்டியூட்ல இருக்கிற பிளேயர்ஸ் யாராச்சும் ஒருத்தர் இம்பாக்ட் வரணும் அப்படின்னா ஆகாஷ் தீப்பும் உம்ரான் மாலிக்கும் இருக்காங்க. உம்ரான் மாலிக் வந்து அவங்க எந்த அளவுக்கு அவரோட ஃபிட்னஸ் அண்ட் அந்த அந்த கேள்விகள்லாம் இருக்குது, அதை விட்டுருங்க. ஆனால் ஆகாஷ் தீப் இருக்காரு. ஆகாஷ் தீப் வந்து ஒரு ரிலையபிளான இந்தியன் பேசர் அப்படின்னும் போது வைபவ் அரோரா உங்களுக்கு பவர் பிளே பவுலிங், ஆகாஷ் தீப்பும் ஹர்ஷித் ராணாவும் ஈச் ஒன்று ஒரு ஓவர் போடுறாங்க பவர் பிளேல அப்படின்னா அதுவே போதுமானதா இருக்கும் உங்களுக்கு. உங்க பவுலிங் அட்டாக்ல அதுவே போதுமானதா இருக்கும். ஆகாஷ் தீப் அதுக்கப்புறம் லோவர் மிடில் ஓவர்ஸ் அண்ட் டெத்ல போட்டுக்கலாம். ஹர்ஷித் ராணா போட்டுக்கலாம்.
எதுக்கு லோவர் மிடில் ஓவர்ஸ்லாம்?
ம்
அங்கதான் ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்களே, வருண் இருக்காப்ல, இது இருக்கா,
ம் இல்ல அவர்ல மிடில் ஓவர்ஸ் ஃபில் பண்ணுவாங்க. வருண் சக்கரவர்த்தி எல்லாம் பவர் பிளேலே ஒரு ஓவர் போடுவாருன்னு, பவர் பிளேலே ஒரு ஓவர் போடலாம், போடுவாரு.
ஆறாவது ஓவர் போடுவார் மோஸ்ட்லி.
அந்த பவர் பிளேலே ஒரு ஓவர் போட்டு
ஓ சாரி, நான் வேற மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். லோவர் மிடில்னோடனே நான் ஓ my God.
okay Okay இவர் வருண் சக்கரவர்த்தி அந்த மிடில் ஓவர்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவார். வருண் சக்கரவர்த்தியும் நரேனும் இந்த 8 ஓவர் மிடில் கவர் பண்ணிடுவாங்க.
அதான் ப்ரோ, அந்த 8 to 15 13
15 வந்து போட்டுருவாங்க. 15க்கு அப்புறம் யார் எடுத்துட்டு போக போறான்னா பத்திரனாவும் ஹர்ஷித் ராணா அண்ட் ஆகாஷ் தீப்பும் இருக்கிறாரு. அப்படின்னும் போது ஒரு ப்ராப்பரான பவுலிங் அட்டாக்கா இருக்குது.
கான்ஃபிடென்ட்டா 18 கோடிக்கு எடுக்கிறாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு ட்ரையல்ஸோ இல்லை ஏதோ ஒரு பேச்சோ போயிருக்கும்.
ம்
உனக்கு நாங்கள் இங்கே ஒரு ரோல் தரோம், நாங்கள் உங்க மேலே நம்பிக்கை வச்சிருக்கோம், நீ தான் கடைசி 3 ஓவர் தரமா போட போற அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கூட இருக்கலாம்.
ம் அதேதான். ம் பத்திரானாக்கு எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அவரோட ஹிட் ஆச்சு அப்படின்னா கொல்கட்டாவை யாராலையும் பிடிக்க முடியாதுன்னு தோணுது எனக்கு. இந்த டைம் கொல்கட்டா தான் the team, the one team அப்படின்னா நான் அது கொல்கட்டாவுக்கு கொடுப்பேன்.
இல்லை அதுதான் மேட்ரு.
ம்
ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு டீம் பேப்பர்ல செம்மையா இருக்கும்.
ம்
The team one டீம்னு சொல்ற டீம் எல்லாம்
போன சீசன் இதே மாதிரியான ஒரு ஷோவில் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தேன். இந்த ஒன் டீம் அப்படின்னா அது ஆர்சிபியா இருக்கும், இன்னொன்று வந்து பஞ்சாபா இருக்கும் அப்படின்ட்டு ரெண்டுமே ஃபைனல்ஸ் வந்தாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, நான் ஸ்பாய்லர் அலர்ட்.
கவலைப்படாதீங்க, நமக்கு ஒரு இது இருக்கு. நான் ஒரு ஜிங்க்ஸ் பண்ணேன்னா வேற லெவலா இருக்கும், அதுவும் அவருக்கு தெரியும்.
<laughs> ம்.
ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து the one team தான்.
ஓகே, ஸோ கொல்கட்டா நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த டீமை?
ப்ரோ, நான் வந்து கொல்கட்டா வந்து எப்படி பாக்குறேன்னா, நான் ஒரு ரெண்டு டீமும் வந்து ரொம்ப பேலன்ஸ்டா பாக்குறேன். ஒன்னு டிசி, இன்னொன்னு கேகேஆர். ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு அந்த ஸ்குவாடாவும் பார்க்கலாம், அந்த ப்ராபபிள் லெவனாவும் வந்துட்டு ஒரு நல்ல டீமா இருக்கு. அவங்க வந்து கப்பு ஜெயிப்பாங்களா எனக்கு தெரியாது. பட் ஆனா வந்து போன வருஷம் ஜிடி பண்ணாங்கல்ல, ஆரம்பத்துல ஒரு நம்பர் 1 வரைக்கும் அந்த பிளே ஆஃப்ஸ்க்கு வரதுக்கான அனைத்து தகுதிகளும் இருக்குன்னு தோணுது.
மேபி இருக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா கேகேஆர் வந்து டெஃபினட்டா ஒரு செம ஸ்ட்ராங்கான டீமா தெரியுது. ஸோ
ஏன்னா 60 கோடியை கரெக்டா செலவு பண்ணிருக்காங்க.
கரெக்டா, அது உண்மை. ஏன்னா அவங்களுக்கு கையில பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா போய் ஷாப்பிங் பண்ணாம கரெக்டான ஒரு சென்சிபிளான பைஸ் அங்க நிறைய இருக்குது. அவங்களோட இஷ்யூஸ் எல்லாமே இதுல அட்ரஸ் பண்ணிட்டாங்கன்றது தான் எனக்கு இதுல ஒரு பிக்கஸ்ட் இதா பாக்குறேன்.
எக்ஸப்ட் அந்த விக்கெட் கீப்பர் மட்டும் எனக்கு என்னமோ தெரியல.
டிம் சைஃபர்ட் கிளிக் ஆயிட்டாருன்னா போதுங்க, அதுக்கு மேல பிரச்சனையே கிடையாது எனக்கு தெரிஞ்சாங்க.
ஆமா, ராபின் உத்தப்பாவெல்லாம் விக்கெட் கீப்பரை வச்சு ஓட்டின காலமும் இருக்குல்ல.
கப்பின் பண்ணி காட்டினாங்கல்ல, அதுதான் முக்கியம். HIJK அப்புறம் LLSG, Markram, Marsh, Pooran. எப்படி குஜராத்ல சாய் சுதர்ஷன், கில் அண்ட் பட்லர் இருக்காங்க, அதே மாதிரி மார்க்ரம், மார்ஷ், பூரன் இந்த 3 பிளேயர்ஸை வந்து தொடவே முடியாது. போன சீசன் அந்த 3 பிளேயர்ஸ் எப்படி ஜிடிக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த 3 பிளேயர்ஸ் எல்எஸ்ஜிக்கு ஹெல்ப் பண்ணதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த 3 பேருமே ஓவர்சீஸ் பிளேயர்ஸ். மொதல் 3 பிளேயர்ஸ் அப்படியே வச்சாச்சு. அடுத்தது ரிஷப் பண்ட், ஆயுஷ் பதோனி.
ரிஷப் பண்ட் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
அதான் கேள்வி. ஏன்னா எனக்கு ரிஷப் பண்ட் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேயர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேயர்.
இல்ல, எனக்கு ஸ்டார்ட்ல வந்துட்டு உண்மையில நம்ம T20ல இருந்து தான் அவரை பார்க்க ஆரம்பிச்சோம்.
கரெக்ட்.
நம்ம அதிகமா பார்த்தது T20ல இருந்து தான் ஆரம்பிச்சோம். அப்பயுமே அந்த ஒரு கட்சி அந்த இது இருந்திருக்கு. அவருடைய ரஞ்சிலாம் நம்ம அப்ப ஃபாலோ பண்ணல பெருசா, ஏன்னா ப்ராட்காஸ்ட்லாம் எதுவும் கிடையாது. நம்ம டெல்லியில இருந்தா அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். அண்டர் 19ல ஒரு மாதிரி ஆடினாரு. அதுக்கப்புறம் இங்க துண்டா தனியா தெரிஞ்சார் ஸ்ரேயஸ் ஐயரும் அவரும் வந்துட்டு
சீனியர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு தூக்குனாங்களே ஒரு வாட்டில. 20, 21 வயசுலலாம் அத்தனை பேரையும் ஷாக் கொடுத்தாங்க. யார் அந்த மனுஷன் இப்படி போட்டு அடிக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல பார்க்க முடிஞ்சது. பட் ஆனா இப்போ அவர் அந்த பழைய ஃபார்ம் அவர் ரீகெயின் பண்றாங்க, இன்னுமே ஸ்ட்ரகிள் பண்றாரோன்ற மாதிரி எனக்கு
அல்ல. அதே போல அவர் மேல அவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க.
27 கோடி.
ஒயிட் பால்ல அவர் என்னவா இருந்திருக்காரு என்னன்னு தெரியும். கோயங்கா வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி தெரியும். ஆல்ரெடி வந்து பூனேல சூப்பர் ஜெயண்ட்ஸ்ல இருக்கும்போது தோனியவே என்னவா லெஃப்ட் ஹேண்ட்ல, ஆனா ரிஷப் பண்ட்டை மட்டும் ரைட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க. அது எப்படின்னா எனக்கு தெரியல.
அதுதான் ரிஷப் பண்ட். ஸோ பண்ட்டுக்கு அப்புறம் பதோனி வருவார்னு தோணுது. அண்ட் அப்துல் சமாத் அண்ட் ஷபாஸ் அகமது 2 பேருக்குமே இந்த சீசன்ல கண்டிப்பா பெரிய ரோல் கொடுக்குவாங்க அப்படின்றதுல நான் நம்பிக்கையா இருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் பவுலிங் அட்டாக்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஷபாஸ் அகமது, அப்துல் சமாத் 2 பேருமே லைட்டா பவுல் பண்ணக்கூடிய பிளேயர்ஸும் கூட.
ஷமி இருக்காரு,
ஷமி இருக்கிறாரு, திக்வேஷ் ரதி இருக்காரு, ஆண்ட்ரிச் நார்கியா இருக்காரு. அண்ட் அதுக்கு அடுத்த ஒரு பவுலரா நான் பாக்குறது வந்து மோஷின் கான். மோஷின் கான் வந்து இன்ஜுரி இது எனக்கு வந்து நான் மோஷின் கான்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்கான பவுலரா இருந்தாரு.
ஹைட்டா ஒரு மாதிரி லெஃப்ட் ஆர்ம்லாம்.
சூப்பரான பவுலருங்க மோஷின் கான், ரொம்ப அண்டர் ரேட்டட் அவரு.
பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு எல்எஸ்ஜிக்கு மோஷின் அவரும் தேவைதான், அதே போல ஆவேஷ் கானும் தேவைதான்.
ஆமா, மோஷின் கான் அண்ட் மயங்க் யாதவ் இருக்காங்க. அந்த 2 பேருமே இன்ஜுரி ரொம்ப ரொம்ப ஹைலி இன்ஜுரி ப்ரோன். 2 பேருமே டீம்ல இருந்தாங்க அப்படின்னா எல்எஸ்ஜியோட பவுலிங் அட்டாக் சார்ட்டட் என்ன கேட்டா.
இல்ல, இப்ப இதுல சேர்த்திருக்க முகமது ஷமியுமே இப்ப என்ன
முகமது ஷமியா இந்த பவுலிங் அட்டாக் பாருங்க, ஆண்ட்ரிச் நார்கியா, முகமது ஷமி சீனியரான பிளேயர்ஸ் 2 பேர். ஆண்ட்ரிச் நார்கியாவுக்கு எந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு?
ஆனா லக்னோ பிச்சு
ஓகே, திக்வேஷ் ரதி இருக்காருங்க, அதுக்கு கவலைப்படாதீங்க. திக்வேஷ் ரதி மாதிரி அந்த மிஸ்ட்ரி ஸ்பின்.
நான் ஒரு 4 ஓவர்ல மேட்சை முடிச்சிடலாமா?
அந்த 4 ஓவர் போன சீசன் யாரும் தொடவே முடியலையே, அதுதான் இங்க கேள்வி இதா இருக்குது.
கவலைப்படாதீங்க, அவரே ஏதாச்சும் பஞ்சாயத்து பண்ணிட்டு பேன் ஆகிட்டு உட்காந்துருவாரு.
அங்கதான் ஒவ்வொரு மேட்சுக்கும் 10-10% கொடுத்துக்கிட்டே இருக்காரு அவர் பாட்டுல பிசிசிஐக்கு.
எனக்கு தெரிஞ்சாதான் இந்த தடவைலாம் பண்ணாங்கன்னா உட்கார வச்சிருவாங்கன்னு தான் தோணுது, சஸ்பெண்ட் பண்ணி.
நீ செலிப்ரேஷனே பண்ண வேணாம், தயவு செஞ்சு இங்க அமைதியா உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அது ஒரு அவரை பொறுத்த வரைக்கும் நல்ல விக்கெட், நல்லா இது பண்ணாரு. கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்லா இருக்கும், ஏன்னா அவரோட லைஃப் தான் அது.
இப்போ என்னன்னா பவுலிங்ல பார்த்தோம்னா திக்வேஷ் ரதி, ஆண்ட்ரிஸ் நார்கியா, ஷமி, மோஷின் கான் இருக்காங்க. யாராச்சும் உள்ள இம்பாக்டா வர்றதுக்கு உங்களுக்கு மயங்க் யாதவும் அவேஷ் கானும் இருக்காங்க, வனிந்து ஹசரங்கா இருக்காரு.
வனிந்து ஹசரங்கா.
ஸோ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓரளவு பவுலிங் அட்டாக் வந்து சார்ட்டடா இருக்கு. இது இல்லை, இன்ஜுரி இல்லை அப்படின்னா. அண்ட் இதுல மிக முக்கியமான ஒரு பிக் இருக்குது, முகுல் சௌத்ரி, ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்.
சௌத்ரி.
ரிஷப் பண்ட் எப்படி அவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டான்னு தெரியல, பட் ஆனால் ஸ்டில் முகுல் சௌத்ரியோட நம்பர்ஸ்லாம் பார்த்தா வேற லெவலாக இருக்குது. அவரோட ஆவரேஜ், அவரோட ரன்ஸ், அவரோட ஸ்ட்ரைக் ரேட்லாம் பார்த்தோன்னா 180+ வச்சிருக்காரு நினைக்கிறேன் டொமஸ்டிக் T20ஸ்ல. ஸோ அவரோட ரோல் வந்து இதில் பயங்கரமான ரோலாக இருக்கும்னு தோணுது. இந்த சீசனில் ஒருவேளை ஒரு பிரேக் த்ரூ ஸ்டாராக இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் ஹிட் ஆகிட்டார் அப்படின்னா பதோனி, அப்துல் சமாத், ஷபாஸ் அகமது இந்த மூணு இதில் யாராச்சும் ஒருத்தர் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளேயராக முகுல் சௌத்ரி இருப்பாருன்னு தோணுது.
ஓகே, என்னுடைய லெவன்ஸுமே கிட்டத்தட்ட சேம் இதே தான் இருக்கு. என்னன்னா Markram, Mitchell Marsh, Rishabh Pant, Nicholas Pooran, Badoni, Himmat Singh or Mukul Choudhary, அப்புறம் அப்துல் சமாது, வனிந்து ஹசரங்கா, முகமது ஷமி, மயங்க் யாதவ், திக்வேஷ் ரதி, ஆவேஷ் கான்.
okay,
கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் ஓவர்சீஸ்லயும் வருது. இதுக்குள்ளதான் இருக்குங்கிறது என்னோட கணிப்பு.
ஆமா, எனக்கு எனக்குமே அதே 11 தான் இருக்குமே. எனக்கு அந்த ஆர்டர்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இதில் டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு. ஸோ எல்லாத்தையும் பார்ப்போம். கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க. பட் ஆனால் எனக்கு இதில் வைட்டலாக இருக்க போகிறது வந்து Mitchell Marsh, Markram and Pooran, இந்த மூணு பேரோட ஃபார்ம் தான்.
Mitchell Marsh, Markram,
Pooran, அந்த முதல் மூணு பிளேயர்ஸ், அந்த டாப் 3 வந்து அவங்களுக்கு நல்லா ஆடினா மட்டும்தான் இந்த டீம் எஸ்கேப் ஆகும். அது மிஸ் ஆயிடுச்சுன்னா அவுட் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். And then M for Mumbai Indians, M for most successful IPL team அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம் நினைக்கிறேன்.
Indians. Paltans.
ஓகே, ஸோ என்னோட mi கண்ணி வெளியே வந்துட்டாரு, I'm really sorry.
எம் ஃபார்
So அதில் வந்து பெரிய சேஞ்சஸ் நிறைய இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் மூணு பிளேயர்ஸ் இந்த இதில் they might make it இந்த டாப் 11 அப்படின்ற மாதிரி தோணுது. யாரெல்லாம்னா de Kock, ரிக்கில்.
ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயம், நம்ம இங்க ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வச்சிருந்தது 2.5 கோடி. ஆனா அந்த 2.5 கோடியில என்ன மாதிரியான பை
அந்த டிக்கு அங்க போய் டிக்காக தூக்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ யாராச்சும் என்னது அம்பானி உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது வாப்பா வாப்பா மகனே
அங்க கேமராமேன் வந்துட்டு மும்பை கண்ணி அந்த உடனே இவ்வளவு நேரம் இதா இருக்கு கண்டிப்பா பாயிரம் பாருங்க.
இருக்கு. அம்பானி யோசிச்சு பாருங்களேன், வீட்டுக்கு வந்திருப்பாரு, என்னப்பா தம்பி என்னப்பா போயிட்டு வந்தீங்களாப்பா, ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா டிக்காக்கு கூப்பிட்டு வருவாங்க. என்னப்பா 1 கோடி 2 கோடி தான் எடுத்துட்டு போனா டிக்காக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பை இது. ஸோ எனக்கு இந்த லைனப்பை பார்த்துட்டிங்கன்னா Rohit Sharma, de Kock, Tilak Varma, Suryakumar and அதுக்கடுத்து அஞ்சாவது பிளேயரா ஷெஃபான் ருதர்ஃபோர்ட். வைட்டலான ட்ரேடு, சரியான ட்ரேடு. அந்த டீமோட ஒரு க்ளூவா ஷெஃபான் ரூதர்ஃபோர்ட் இருக்க போறாருன்னு தோணுது. அவர் நீட்டா சென்சிபிள் ஆடக்கூடிய பிளேயர், தேவையான டைம்ல கரெக்டா ரஷ் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு பிளேயரா பார்க்கலாம்.
பொல்லார்டை நிரப்புவாரா ரூதர்ஃபோர்ட்?
அது இம்பாசிபிள். பொல்லார்டெல்லாம் ஏங்க என்ன மாதிரி பிளேயரு. அண்ட் அதுக்கடுத்து ஃபினிஷர் ரோல்ல எனக்கு 2 பேர் இருக்காங்க, நமாந்திரா அண்ட் hardik pandya. இந்த 2 பேரும் அந்த ஃபினிஷர் ரோலை பக்காவா பண்ணுவாங்க.
ஆமா.
ஆனால் போன சீசன் நமாந்திரா இன்னட் 3 போட்டு திலக் வர்மாவை இன்னட் 6 போட்டாங்க. அந்த தப்பை மட்டும் எப்படியாச்சும் தயவு செஞ்சு அதை அந்த தப்பை மட்டும் பண்ணாமல் இருந்தா போதும், mumbai indians நல்லா போயிடுவாங்க.
அதோட ரூல்ட் அவுட் பண்ணாங்களே. ஆக்சுவலி ரிட்டையர்ட் அவுட் பண்ணாங்கல்ல ஒரு மேட்ச், அந்த மாதிரி போய் ஸ்லோ ரேட்ல ஆடி அது ரொம்ப பிரச்சனை.
ஆமா ஆமா பண்ணாங்க. அவருக்கு அந்த இல்லை, ஏன்னா அந்த இதுக்கு அவர் இதுவும் விளக்கமும் கொடுத்திருந்தார். அவரோட ஃபிட்னஸ் இஷ்யூ பெரிய இஷ்யூவா இருந்திருக்கு.
ஆமா.
ஏன்னா ரொம்ப கண்டினியூஸா அவரால் இன்னிங்ஸ் ஆட முடியல அப்படின்றது.
இல்ல நான் என்னன்னா இப்போ திலக் வந்து ஒரு பேய் ஃபார்ம்ல இருப்பாரு. இன்னொன்னு அடுத்து T20 முடிஞ்சு வேற இப்படி வர மாதிரி இருக்கும்.
ஆமா, ஏன்னா திலக் வர்மா அதுவே சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து அந்த ஃபிட்னஸ் லாங் இன்னிங்ஸ் அவரால் ஆட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூல.
என்ன இதுல இருக்க போதோ.
ரீசெண்டாக தான் படிச்சேன். அப்பதான் ஓகே அந்த இதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் எனக்கு புரிஞ்சுது. அவர் லாங் இன்னிங்ஸ் ஆடினார் அப்படின்னா அவர் ஈஸியாக டயர்ட் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை படித்தேன். ஸோ ஓகே ரைட், ஸோ அந்த இதை பார்த்துக்கலாம். அண்ட் சாண்ட்னர் வந்து கண்டிப்பாக டீம்ல இருப்பாருன்னு தோணுது. சாண்ட்னர் போன சீசன் ஒரு வைட்டலான ஒரு பிக்காக இருந்தார். ரொம்ப முக்கியமான ஓவரில் பவுல் பண்ணி எக்கனாமிக் கண்ட்ரோல்
இப்ப நியூசிலாந்துக்கு கொலையோ கொலைன்னு கொன்னுட்டு இருக்காரு.
பேட்டிங்லேயுமே அவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன மாதிரியா இருக்குது T20ல.
கேப்டனாவும் வந்துட்டு செம்மையா ஒரு செயல்பட்டு இருக்காரு T20ல.
இதை பாருங்க, யாரு கேப்டன்ஸ் ஆஃப் கேப்டன்ஸ் ஹர்திக் முந்தி இவர் சொல்லுவாங்க, இந்த தோனியை சொல்லுவாங்க, சிஎஸ்கே ஃபுல்லாக கேப்டன்ஸாக இருப்பாங்க. இந்த டீம் பாருங்க எத்தனை பேருன்ட்டு. ரோஹித் ஒரு கேப்டன், சூரியகுமார் ஒரு கேப்டன், ஹர்திக் அவரே ஒரு கேப்டன், சாண்ட்னர் ஒரு கேப்டன்.
சூரியகுமார் ஒரு
ஆமா, சூரியகுமார் டீம் இன்டர்நேஷனல் டீம் கேப்டனுங்க, சும்மா இல்லை.
ஆமாங்க, பட் இருந்தாலும் சரி உங்கால இது பண்ணிட்டீங்க.
ஸோ சாண்ட்னர் இருப்பார். அண்ட் அதுக்கு அடுத்தது நான் 2 பேரை பார்க்குறேன். யாருன்னா அங்கோல்கர்
சர்துல் தாக்கூர் ஒரு கேப்டன் ப்ரோ, மும்பை கேப்டன் ரஞ்சிக்கு.
அவர் இருக்காரு. அண்ட் அதுக்கு அடுத்தது நான் 2 பேர் பார்க்குறேன். யாருன்னா அங்கோல்கர் அண்ட் மயங்க் மார்க்கண்டே. 2 பேருமே இந்த சீசன் புதுசாக வந்திருக்காங்க.
ஓகே.
மயங்க் மார்க்கண்டே அண்ட் அங்கோல்கர் 2 பேருமே என்னன்னா ஸ்பின்னர்ஸ்.
ஆமா.
மயங்க் மார்க்கண்டே வந்து பியூர் ஸ்பின்னர், பட் அங்கோல்கர் வந்து பேட்டிங்குமே அவரோட பேட்டிங் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். மும்பை வர்சஸ் ராஜஸ்தான் ஸ்மாட்ல பார்க்கும்போது 3 சிக்ஸ் அடிச்சார்.
ம்.
யார், ராகுல் சஹர் ஓவரில் நினைக்கிறேன். ராகுல் சஹர் 3 சிக்ஸ் அடிச்சார் அப்படிங்கும்போது ஓகே, பேட்டிங்லையுமே he can hit big shots அப்படின்ற போது அங்கோல்கருமே ஒரு வைட்டலான ஒரு பிக்காக இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. போல்ட்டு, ஷர்துல் தாக்கூர் அண்ட் bumrah வந்து இம்பாக்டா உள்ள வருவார். As always Shardul Thakur R Chahar அந்த இது எப்படின்றத பார்க்கணும். சஹர் அப்படின்னா உங்களுக்கு பவர் பிளேலேயே அவரோட இது முடிஞ்சுது. ஷர்துல் தாக்கூர் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் போடுவார், ஆனால் எல்லா இடத்துலையும் அடி வாங்குவார்ன்றது வேற விஷயம். பட் ஆனால் பேட்டிங்ல அவர் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அண்ட் ஷர்துல் தாக்கூரா சஹரா அப்படின்றது ஒரு முக்கியமான பிக்கா இருக்குமோன்னு தோணுது எனக்கு.
ஆமா. அதே போல இப்போ ட்ரெண்ட் போல்ட் அதே ஃபார்ம்ல இருப்பாரா? அவர் இதுக்கு முன்னாடி ஏற்படுத்தின அதே இம்பாக்டை கிரியேட் பண்ணுவாரா ஜஸ்பிரித் bumrahவும் போல்ட்டும் அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கு.
எனக்கு அது நம்பிக்கை பெருசா இல்லை. போல்ட் வந்து அவரோட பெஸ்ட்ல இப்போதைக்கு இல்லை. அவரை பெருசா நம்ப முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
போல்ட், ஜஸ்பிரித் bumrah.
எனக்கு தெரிஞ்சு போல்ட்டுக்கு பதிலாக அஸ்வினி குமாரை இன்னும் கொஞ்சம் க்ரூம் பண்ணி அவர் இன்னும் ஒரு பெட்டரான ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா போல்ட்டோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக அஸ்வினி குமாரே through out over the season மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கசன்ஃபருக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? அல்லா கசன்ஃபர்
இப்போ அதான், இப்போ போல்ட்டோட இடத்துல அஸ்வினி குமார் வந்துட்டார் அப்படின்னா மார்க்கண்டே இடத்துல அலாகசன் போட்டுடலாம். உங்களுக்கு மார்க்கண்டே இடத்த வந்து இன்னொரு ஓவர்சீஸ் பிளேயர் கொடுத்துட்டு போல்ட்டுக்கு பதிலா அஸ்வினி குமாரை உள்ள இறக்கி விடலாம்.
ம்.
அது கூட ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும் தோணுது. அண்ட் அலாகசன்ஃபர் சரியான பவுலர், பயங்கரமான பவுலர், வித் பேட்டும் அப்பப்போ கொஞ்சம் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு ஆள் தான்.
ஆமா.
ஸோ பார்ப்போம் அது அந்த ஒரு காம்பினேஷன் இந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்ட்டு.
இல்ல, இந்த பேட்டிங் ஆர்டரை பார்க்கும்போது 7 தாண்டாதுன்னு தான் தோணுது.
ஆமா, அதுவும் சரி. hardik pandya தாண்டி சாண்ட்னரையும் தாண்டி வந்தாதான் உங்களுக்கு பவுலரே வரணும்.
என்ன தாண்டி தொர்றா பாப்போங்கிற மாதிரி தான் இருக்கு. உண்மையே சொல்லணும்னா எனக்கு அந்த ரெண்டு வந்துட்டு ஆஹா mumbai indians வந்து இந்த தடவை 5 வருஷம் விட்டாச்சு, எப்படியாச்சும் பிடிச்சணுண்டாங்கிற ஒரு இதுல இருக்காங்க.
ஸோ ஆன் பேப்பர் சரியான கன்னு. ஜிங்ஸ் பண்றாரு பாத்தீங்களா, ஒரு சிஎஸ்கே பிளட் வெளியே வருது அப்படின்ட்டு.
இல்ல, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 2 கோடி ரூபாய்க்கு போயிட்டு குவிண்டன் de Kock மட்டும் வாங்கிட்டு அதுக்கு முன்னாடியே
குவிண்டன் அங்கோல்கர் அண்ட் மார்க். ஆமா, முன்னாடியே ரெண்டு பேர் செட் பண்ணிட்டாங்க.
அதாவது முன்னாடியே அவங்களுக்கு வந்து ஒரு தேவைப்பட்ட லெவன்ஸ் இருந்துருச்சு. இதெல்லாம் வாங்கினதெல்லாம் வந்து சும்மா.
ஒரு போனஸ்.
ஆமா, ஆக்சுவலி இப்ப நல்ல ஒரு இது பார்த்தோம்னா ஏலத்துல வந்துட்டு பஞ்சாப் வந்து தங்களுக்கு சிலர் வேண்டும் என்று அவர்கள் முன்பே எடுத்துட்டாங்க.
ம். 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 யோசிச்சிட்டாங்க.
அதுலயும் பார்த்தா ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ஒரு பற்றையே இருக்குது.
ம்.
எப்படி ஸ்டீவன் பிளமிங் வந்தாருன்னா நியூசிலாந்து பற்றை இருக்குமோ அந்த மாதிரி ரிக்கி பாண்டிங் எங்க போறாரோ ஒரு ஆஸ்திரேலியா பற்றை இருந்துரும்.
<laughs> ம்.
அப்படி நான் பார்க்கும்போது இங்க ஒரு நல்ல பையன் நான் பார்க்கறது வந்து கூப்பர் கானலி.
ம்.
கூப்பர் கானலி வந்து T20ல என்னடா பெருசா பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கலாம். பட் ஆனா 23 வயசு தான் ஆகுது.
ஆமா.
அது வந்துட்டு எப்படி சொல்றது, இன்வெஸ்ட்மெண்ட்.
இன்வெஸ்ட்மெண்ட்.
இன்னொன்னு சொல்லலாம், அவரை வந்து செதுக்குவார் ரிக்கி பாண்டிங்.
ஆமா, செது.
டாஸ்மேனியாக்காரர் வேற.
ஆமா, சொந்த ஊருக்காரவே இருக்கிறவன் எல்லாம்
ஸோ சொந்த ஊர் ஆஸ்திரேலியானாலே தலைவனுக்கு பாசம் இருக்கும். அதுலயும் இன்னும் டாஸ்மேனியானா இன்னும் பர்சனல் பாசம் இருக்கும்.
ம்.
கான்லேயும் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம், இந்தியா வந்துட்டு ஒரு மேட்ச் ஓடிஐல கலங்க விட்டாரே தனியா துண்டா.
ம். ஆமா, கான்லேலாம் இந்தியன் ஃபேன்ஸ் யாருக்கும் சொல்லவா வேணும். அண்ட் கான்லே வந்து ஆஸ்திரேலியா ஃபியூச்சரும் கூட அப்படின்னும் போது கண்டிப்பா ஒரு பயங்கரமான பை தான்.
ஆமா, அது ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் கூடிய ஒரு பர்சன் அவரு.
ம். ம். குட்டி ரிக்கி பாண்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அண்ட் பேட்டிங் ஆர்டர் கிட்டத்தட்ட மோரார்லெஸ் அதே தான் நினைக்கிறேன். பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் சிங், ஸ்ரேயஸ், வதேரா, மிட்சோவன் இந்த சீசன்ல பயங்கரமா மறுபடியும் வந்துருவாருன்னு தோணுது. மிட்சோவன், ஸ்டாயினிஸோட ரோல் நான் இப்போதைக்கு போட்டு வச்சிருக்கேன். பட் ஆனால் அந்த இடத்துல இன்னொரு ஆல்டர்னேட்டா கூப்பர் கான்லி வரதுக்கான சான்சஸ் இருக்குது.
இல்ல, நான் எப்படி பாக்குறேன்னா Mitchell Owen or Cooper Connolly,
ம். Okay, our Stoinis
Omarzai, Stoinis or ஒமோசாயும் நல்ல இதுல இருக்காரு.
Stoinis or Omarzai. Okay, right right right, nice. ஆமா, நல்ல பை தான் அவர். ஆனால் எனக்கு ஒமர்சாய்ட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் வந்து எல்லா இடத்துலையும் பவுலிங் போடுவார். ஓப்பனிங்ல இருந்து கடைசி டெத் வரைக்கும் எல்லா ஓவரும் பவுலிங் பண்ணக்கூடிய ஆளு. ஹேண்டியான பேட்டர். அவர்கிட்ட வந்து ரன்ஸ் வந்துட்டே இருக்கும். பட் ஆனால் பேட்டிங் சைடில் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாயினிஸ் வந்து ஒரு படி ஒரு ஒரு பெட்டரான ஒரு பேட்டர் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் பவுலிங் வந்து உங்களுக்கு ஒமர்சாய்ட்ட இருந்து கிடைக்கும், ஸ்டாயினிஸ் வந்து எல்லா மேட்சும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ அது ஒரு பெரிய இது இருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது
அடுத்து பார்த்தா சசாங்க் சிங்கு வழக்கம் போல.
ஆமா.
அப்புறம் சூர்யான் இது ஷெட்கே, யான்சனு, அப்புறம் சஹாலு, லாக்கி ஃபர்கியூசன் ஆர் நம்ம வந்து யான்சன் ஆர் லாக்கி ஃபர்கியூசன் அப்படி பார்த்துக்கலாம்.
ம். ம். ஓகே. ஆ ஆ
அதர்வைஸ் பார்த்தோம்னா வைஷாக்கு, யாஷ் தாக்கூர்.
எஸ், செஹல் அப்படின்ற மாதிரி யாரும் எடுக்கல. செஹல், ஹர்ப்ரீத் பிரார் அப்படிலாம் யாரும் எடுக்கல.
சஹல் இது.
செஹல் இருக்காரு, ஹர்ப்ரீத் பிரார் எடுக்கல.
ஆமா.
நான் வந்து ஹர்ப்ரீத் பிரார் எடுப்பேன் செஹலுக்கு பதிலாக. என்ன கேட்டா இந்த லெவனில் வந்து ஹர்ப்ரீத் பிரார் வந்து எனக்கு தெரிஞ்சு செஹலோட ஒரு பெட்டரான ஸ்பின்னர் அப்படின்ற மாதிரி தோணும். ஐ மீன் லைக் பெட்டரான பவுலர் அப்படின்ற மாதிரி தோணும். அதுவும் ஹர்ப்ரீத் பிரார் ஏன் யாரும் ரேட் பண்ண மாட்டாங்கன்றது எனக்கு ஒரு பெரிய இதாக இருக்கு. நிறைய மே லைக் அவர்
இல்ல, நான் வந்து ரிக்கி பாண்டிங் மைண்ட் செட்ல போறேன்.
புரியுது புரியுது. ரிக்கி பாண்டிங்ல தான் பேசிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் சாரி.
இல்ல, நான் ஏன் அப்படி இப்ப சொல்றேன்னா, ரிக்கி பாண்டிங் வந்து அதிகமா அந்த ஒரு லெக் ஸ்பின்னர், ஷேன் வார்னே அந்த ஒரு இதுல வந்துட்டு அதிகமா prefer பண்ணுவாரான்னு
இல்ல, நான் அதுதான் சொல்றேன். எனக்கு நான் அவர் தான் நான் சொல்றேன், நான் ரிக்கி பாண்டிங் தான் சொல்றேன். அவர் வந்து ஏன்னா ஹர்ப்ரீத் பிரார் வந்து அவர் ரேட் பண்ணவே இல்லைன்ற போன சீசன். அதுக்கு முந்தின சீசன் சூப்பரா பவுலிங் பண்ணாரு ஹர்ப்ரீத் பிரார். One of the best performing players வந்து ஹர்ப்ரீத் பிரார். என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு பிளேயர் ஹர்ப்ரீத் பிரார். அவர் எப்பெல்லாம் விளையாடுறாரோ அப்பெல்லாம் நல்லா ஆடக்கூடிய பிளேயர். பேட்டிங்லயுமே நல்ல, அதான் பேட்டிங்லயுமே ஒரு நல்ல இது பண்ணக்கூடிய பிளேயர். அப்படி எனக்கு தெரிஞ்சு ஹர்ப்ரீத் பிரார் ஒருவேளை பஞ்சாப் கிங்ஸ் ஆடாம வெளியே ஏதாச்சும் ஒரு டீமுக்கு ஆக்ஷனுக்கு வந்தாருன்னா நல்ல பிரைஸுக்கு போவார், பயங்கரமான இம்பாக்டை கொடுப்பார் அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியனா இருக்கு.